بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக ஹல் சுஜூதி திலாவதி துவா உன் முஐயனுன், சுஜூது திலாவத்திற்கு குறித்த பிரார்த்தனைகள் உண்டா என்ற தலைப்பிலே, ஆம், சுஜூது திலாவத்தி ககைரிஹி மின சுஜூத், திலாவத்துக்காக சுஜூது செய்வது ஏனைய சுஜூதுகளைப் போலதான். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹீ நஸல கௌலுஹு தஆலா சப்பிஹ்ஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற ஆயத்து இறங்கிய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்அலுஹா ஃபி சுஜூதிக்கும், அதை நீங்கள் உங்களுடைய சுஜூதிலே நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே விமர்சன கருத்துக்கள் இருந்த போதிலும் இந்த ஹதீஸை நாங்கள் அடிப்படையாக வைத்து கூறுகின்றோம். ஒரு மனிதன் திலாவத்திற்காக சஜிதா செய்தால் அந்த சுஜூதிலே அவன் சுப்ஹான ரப்பியல் அலா என்று கூறுவான். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்றும் ஓதலாம். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் அல்லாஹும் வலக்க சஜத்து வபிக ஆமன்து வலக்க அஸ்லம்து சஜத வஜிஹி லில்லாஹி அல்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹௌலிஹி வகுவத்திஹி என்ற செய்தியும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் மக்துப் லீ பிஹா அஜ்ரன் வஹுத்த அன்னி பிஹா விஸ்ரன் வஜஅல்ஹா லீ இந்தக தஹ்ரன் வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அப்திக தாவூத். இதுவும் திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதல்லாத பிரார்த்தனைகளை ஒரு மனிதன் பிரார்த்தித்தானேயானால் மேற்கூறப்பட்ட பிரார்த்தனைகளை மனனம் செய்யாத போது அதல்லாத வேறு பிரார்த்தனைகளை பிரார்த்தித்தால் மார்க்க என்ன சொல்கிறது என்றால் ஃபலா ஹரஜ, அதில் எந்த விதமான தவறும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.